சாதுவா அம்பி மாதிரி இருந்த திருச்செந்தூர் தெய்வானை திடீர்னு அந்நியனா மாறினது எப்படி? அந்த ஒரு நிமிஷம் தெய்வானை எப்படி சந்திரமுகியா மாறினா? நம்ம எல்லாருக்குமே ஒரு பயம் இப்போ இருக்கும். அதாவது கோயிலுக்கு போகிறப்போ யானையை பார்க்குறப்போ இதுக்கு முன்னாடி குதூகலமாக இருக்கும். ஆனால் இப்போ அந்த யானையை பார்க்குறப்போ பக்தியாக இருக்காது, பயமாக தான் இருக்கும். எந்த நேரத்தில் என்ன ஆகும்னு. ஏன்னா நல்லா இருந்த ஒரு யானை திருதிருப்புன்னு ஒரு நிமிஷத்தில் ரெண்டு பேரை கொன்னுருச்சு. அதுவும் கூட இருந்த பாகனையே கொன்னுருச்சு. அதுக்கான காரணம் நிறைய சொல்கிறாங்க. அதாவது செல்ஃபி எடுத்தாங்க, செல்ஃபி எடுக்கிறது யானைக்கு பிடிக்காது. ரொம்ப நேரமாக செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருந்த ஒரு காரணத்தினாலையும், செல்ஃபி எடுத்ததுக்கப்புறம் பக்கத்தில் வந்து டச்சு பண்ணதுனாலையும், அது குட் டச்சா பேட் டச்சான்றது முக்கியம் இல்லை, டச்சு பண்ணதுனால தெய்வான டென்ஷன் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு தான் சிவகார்த்திகேயன் முன்னாடி தெய்வானை கூட எடுத்த ஃபோட்டோவை எடுத்து போட்டிருக்காங்க. சிவகார்த்திகேயன் இல்லை, நம்ம கோயிலுக்கு போனால் நம்ம எடுப்போமே, செல்ஃபி எடுப்போம், யானையை ரொம்ப நேரம் வீடியோ எடுப்போம். நம்ம முடிஞ்ச வரையும் அதை டச் பண்ண, அதாவது ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரையும் அதை டச் பண்ண ட்ரை பண்ணுவோம். பாக விடமாட்டாப்புல. அது நல்லா தெரிஞ்சதுங்க. பழம் கொடுக்குறதா இருந்தாலும் இல்லை வேறு ஏதாவது தின்பண்டம் கொடுக்குறதா இருந்தாலும் அதை நம்ம கையால் யானைக்கு கொடுக்க விட மாட்டாங்க. அதை எப்பயுமே பாகம்தான் பண்ணுவாப்புல. அப்புறம் இந்த இடத்துல இவ்வளோ பேர் இருக்கோம், இவ்வளோ பேர் செல்ஃபி எடுக்கிறோம், ஃபோனை யூஸ் பண்ணுறோம், அப்புறம் இந்த இடத்துல ஏன் டென்ஷன் ஆச்சு? இதுக்கு திருச்சியில் அந்த யானை பராமரிப்பாளர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக தெய்வானைக்கு பிடிக்காத ஏதோ ஒரு விஷயத்தை அவர் பண்ணியிருக்கார். அந்த கூட பாகம் கூட போயிருந்தார் இல்லையா, அவர் அந்த வேலையை பார்த்துருக்கார். அது தெய்வானைக்கு ரொம்ப கோபம். அந்த ஒரு நிமிஷம் தெய்வானை தெய்வானையா இல்லை, தெய்வானை வேற ஒரு ஆளை, அங்கே இருக்கிற அத்தனை பேரையுமே எதிரியாக பார்க்குற ஒரு மனநிலைமைக்கு அந்த ஒரு நிமிஷத்தில் வந்துச்சு. உள்ளே கூட்டிகிட்டு போனதே தப்பு. ஏன்னா வெளியில் யானை பக்தர்களோட கூட்டத்தில் இருக்கிறப்ப யானை குழந்த மாதிரி பிஹேவ் பண்ணிக்குமா சொல்கிறாங்கப்பா, யானை குழந்த மாதிரி பிஹேவ் பண்ணிக்கும் ஜென்ரலாக. அதுவும் பெண் யானைக்கு அவ்வளவு சாதாரணமாக கோபமோ மதமோ வராதுன்றாங்க. அதே நேரத்தில் ஒரு யானை கூண்டுக்குள்ளே போயிட்டா ரொம்ப செக்யூர்டாக ஃபீல் பண்ணும். ஐ மீன் செக்யூர்டாக இருக்கணும்னு ஃபீல் பண்ணும். கூட்டத்தில் இருக்கிறப்ப நல்லா ஜாலியாக, அதுக்கு அந்த ஷை டைப்லாம் இல்லை, நல்லா விளையாடுமா. ஆனால் கூண்டுக்குள்ளே போயிட்டா அதுக்கு ஒரு ஃபீலு உள்ளுக்குள்ளே வேறு யாரும் வந்துடக்கூடாதுன்ற ஒரு நினப்பு யானைக்கு என்றைக்குமே உண்டா. சென்சிட்டிவிட்டியான ரொம்ப ஒரு அனிமல்னா அது யானையை சொல்லலாம். அது பழகுறதுலையா இருக்கட்டும், பழி வாங்குறதுலையா இருக்கட்டும், எதில் வேணாலும் இருக்கட்டும், கோவப்படுறது எல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு மிருகம்னா அது யானை. அப்படி கூண்டுக்குள்ளே இருக்கிறப்ப அவர் உள்ளுக்குள்ளே பழக்கமில்லாத இன்னொருத்தனை கூட்டிகிட்டு போனது ரொம்ப தப்பு.
ஏன்னா அவனுக்கு யானைக்கிட்ட எப்படி பழகணும் என்ன ஏதுன்றது அவனுக்கு தெரியாது. அவனை பொறுத்த வரைக்கும் அவன் டூரிஸ்ட்டு, அதை வந்து ஒரு கோயிலாக பார்க்க மாட்டான். யானையை பார்த்தாலும் நமக்கெல்லாம் ஒரு சர்க்கஸ் மூடு வந்துடும், ஒரு ஜூவில் உட்காந்துருக்க ஒரு நினப்பு வந்து ஜென்ரல், அது தப்பு கிடையாது. ஏன்னா நமக்கு அது எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயம். ஆனால் அது ஆங்கிள்லேருந்து பார்க்குறப்ப அந்த அளவுக்கு எக்ஸைட்டிங்காக அதுக்கு இருக்குமான்னு கேட்டால் சில நேரங்களில் எக்ஸைட்டிங். ஏன்னா ஒரு மனுஷனோட குணமே எப்போ எப்படி மாறும் தெரியாது. ஒரு விலங்கோட குணம் அது எப்படி எப்போ என்ன சேஞ்ச் ஆகும், எதுக்கு டென்ஷன் ஆகும், ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அப்படி இருக்கிறப்போ தேவையில்லாமல் ஏதோ ஒரு வேலையை அந்த சிசுபாலன் பார்த்துருக்காப்புல. அது யானையை அவருக்கு தெரியாமல் பார்த்துருக்காரு, வேணும்னு வெறுப்பேற்றதுக்காக பார்க்கல. அவருக்கு தெரியாத அவரையும் அறியாமல் ஒரு சில விஷயம் பண்ணது அது தெய்வானைக்கு தேவையில்லாத சில பல உணர்வுகளை கிளப்பி விட்டுருச்சு. அதனால கோவப்பட்ட தெய்வானை சிசுபாலனை அடிச்சிருக்கு. சிசுபாலனை அடிக்கிறப்ப அந்த பாகம் இருந்தார் இல்லையா, அவர் யானை பாகனை, அவர் ஒரு அதட்டு போட்டு ஒரு கத்தி அதை கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து இருந்திருக்கலாம். பட் அவரும் பதட்டமான ஒரு காரணத்தினால அவனை காப்பாற்றணுன்றதுக்காக போகிறப்போ சிசுபாலனை அடிச்சுட்டு இருந்த அதே மூடில் யானை பாகனையும் அதை அடிச்சிருச்சு. அதுதான் காரணமே தவிர அது தெரிஞ்சே பாகனை மிதிக்கலை, ஐ மீன் தெரிஞ்சே பாகனை அடிக்கலை. இவரை காப்பாற்ற போய் அந்த நேரத்தில் அவர் உள்ள டைமிங் செட் ஆகலை. ஒருவேளை அவர் சுதாரிப்பாக ஒரு அதட்டு போட்டு அதை தன்னோட கண்ட்ரோலுக்கு அவர் கொண்டு வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த உசுறு போயிருக்காது. யானை பாகனோட உசுறு, யானை எவ்வளவு இதுவாக இருந்தாலும் அந்த குரலுக்கு அது கட்டுப்பட்டிருக்கும். அவர் அந்த நேரத்தில் அதை பண்ணலை, உள்ளே போயிட்டார். அதனால தான் பாகனை அடித்ததுக்கு அப்புறமும் யானை பாகனை எழுப்பியிருக்கு. யானை பாகனை எழுப்புனோன்னே அவர் எந்திரிக்காத அந்த கோபத்தில் மறுபடியும் இந்த பக்கம் சிசுபாலன் மேலே காமிச்சிருச்சு. மறுபடியும் இதில் யானை மேலே குத்தம், யானை மேலே குத்தமே இருந்தாலும் அது ஒன்றுமே சொல்ல முடியாது. பட் ஆனால் இது இந்த இடத்துல யானை மேலே எந்த தப்பு இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாமல் அதுக்காகத்தான் பாகை என்றைக்குமே பக்கத்தில் யாரையுமே விடுறது கிடையாது. போகிற இடத்துல இனிமேல் அவங்கவுங்களாம் சொன்னால் கொஞ்சம் தைரியமாக, ஏன்னா இதை வந்து மறுபடியும் கூட்டிகிட்டு போயிடுங்க, அசாமுக்கு போங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறையா கருத்துக்கள் தேவையில்லாமல் உள்ளுக்குள்ள, அது அந்த மாதிரி இது வரையும் கிடையாது. சில நேரங்களில் முரண்டு பிடிக்கும், நமக்கே மூர்க்கத்தனமாக நடக்க தோணும். அதே நேரத்தில் அந்த மிருகத்துக்கு அது எதுவுமே தெரியாது. அதை கொண்டு போய் யானை பாகனை கொண்டதுக்கப்புறம் அதை சாப்பிடல, ஒன்றும் பண்ணல, வாடி போய் உண்மையிலேயே கூட பிறந்த பிறப்பா, அதாவது ஒரு அப்பா அம்மா கூட பிறக்கிறவங்க அவங்கெல்லாம் இறந்து போனால் எப்படி ஃபீல் ஆகும், அந்த அளவுக்கு அது ஃபீல் ஆகிருக்கு. சொன்னலே ரொம்ப சென்சிட்டிவான மிருகம்.
இப்போ அதை திருச்சி கொண்டு போய் விடலாமா இல்லை முதுமலை கொண்டு போய் விடலாமா எல்லாத்தையும் யோசனை பண்ணி கடைசியில் இப்போ அதுக்கு தேவையான அந்த ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து இப்போ ஓரளவு நல்லா இருக்குன்றாங்க. ஆனால் மறுபடியும் ஒரு பாகன் அது கூட அட்டாச் ஆகுறதுன்றது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவ்வளோ வருஷமாக கூடவே இருந்து குதூகலமாக விளையாடி கூட்டி போய் குளிப்பாட்டி கொஞ்சம் அதை ஒன் ஆஃப் the family மெம்பராகவே பார்த்துருக்கு. யானை அவர் இல்லை, அவருக்கு அது குழந்த மாதிரி. ஆனால் யானைக்கு அவரை விட்ட வேறு யாருமே இல்லைன்ற ஒரு ஃபீல்டில் உட்காந்து மறுபடியும் அந்த ஸ்பேஸுக்கு உள்ளே போகிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதனால் சில இடங்களில் நாம் எப்படி இருக்கணுமோ அப்படி அதை இருந்துக்கிட்டால் அது நம்ம எல்லாத்துக்கும் நல்லது. அது தேவையில்லாமல் அதுக்குள்ளே போயிட்டு நான் நிறைய சாகசம் பண்ணுறேன், நிறைய எனக்கு தெரியும், என்னால் ஹேண்டில் பண்ண முடியும், சில பல அந்த சேட்டையெல்லாம் செய்யாமல் இருந்தோம்னா நல்லது. இல்லைன்னா இந்த மாதிரி உசுருக்கே உலையாகி போயிடும், தேவையில்லாத உசுரும் போயிடும். பார்த்துங்க.